வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல இன்னைக்கு எபிசோட பத்தி சொல்லணும் அப்படின்னா, மறுபடியும் எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள், தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ எபிசோடுக்கு போகணுன்னா எல்லாரும் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போவே வந்து ஒரு முக்கியமான நியூஸ் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு துஷார் வந்து தனியாக கூப்பிட்டு போறாரு அரோராவை. அவர் சொன்ன செய்தி கேட்டதும் பார்த்தீங்கன்னா அவங்க ஷாக் ஆகி போயிட்டு உட்காந்து பாத்ரூம் ஏரியால எதுக்கு எடுத்தாலும் அந்த பாத்ரூம் ஏரியாவுக்கு போயிடுறாங்க. ஸோ அங்கே போயிட்டு அவங்க ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன செய்தி சொன்னாரு? கமருதீன் சார் இருக்கார்ல, அவர்கிட்ட இப்போ இந்த சண்டை நடந்தது இல்லை, ஆதிரை வந்து கமருதீன் சார் வந்து எல்லா பொண்ணுகிட்டையும் கல்யாணம் பண்ணிக்கலாம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்பாரு, அதை ஒரு வழக்கமாக வச்சிருக்காரு, அது மாதிரி தான் உங்ககிட்டையும் கேட்டிருக்காரு, அதுவும் இல்லாமல் நீ என்ன விடுவாரா அவரு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதை வந்து ஆதிரை வந்து அங்கே போய் சொல்ல, எங்க அரோராக்காக தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தார் அவர். லக்ஸரி வீட்டுல இருந்து லக்ஸரி எல்லாம் விட்டு துறந்து ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா மாட மாளிகையெல்லாம் விட்டு குடிசைக்கு வராரு அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இந்த காதலுக்காக வந்தாரு. இப்படி ஆதிரை வந்து அங்க முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதிர்பார்க்கல. ஸோ அதை வந்து அரோரா வந்து இங்க போட்டு கொடுக்க, போட்டு கொடுத்த டைம்ல போய் கோவப்பட்டிருந்தாலும் பரவாயில்ல, அது போட்டு கொடுத்தது எப்பவோ, அதை வந்து விஜேஎஸ் கிட்ட ஓப்பன் பண்ணும் சஸ்பென்ஸா இருக்கும் அப்படின்னு நினைச்சாரு. அங்க ஓப்பன் பண்ணதும் பர்சனல் மேட்டர்லாம் இங்க பேசாத, வெளியில நடந்த மேட்டர்லாம் இங்க பேசாத, உட்காரு அப்படின்ட்டாரு அவரு. அவ்வளவுதான், கடுப்பாயிடுச்சு. சே, இதுக்காக நான் எவ்வளோ பிளான் பண்ணி எவ்வளோ யோசிச்சு ப்ரிப்பேர் பண்ணி ரிஹர்சல் பண்ணி வந்தேன், இங்க வந்து மொக்க பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவர் மொக்க பண்ணா என்ன, நான் பண்றேன்டா சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்குனா அப்படி. அப்பதான் வார்த்தையெல்லாம் விட்டது, கேவலமான பொழப்பு, கேவலமான பிறவி, சாப்பாடுல உப்பு போட்டு சாப்பிட்றியா, இந்த மாதிரிலாம். அப்புறம் அடிக்கெல்லாம் போனாரு. நான் அங்க வந்தேன்னு வச்சுக்கேன், கையில அப்படியே கடிச்சா என்ன சொன்னேன், நான் அப்படி பண்ணுவேனா அப்படின்னா, யா இருக்கலாம் அப்படின்ட்டாங்க அவங்க. இல்லைன்னுலாம் சொல்ல அவங்க. ஸோ அந்த காண்டில் அடிக்கிறதுக்கெல்லாம் கூட அப்படி அப்படி மூவ்லாம் கொடுத்தாரு அவரு. ஸோ இப்போ அந்த சம்பவம் இல்லை, இப்போ அந்த சம்பவத்துக்கு அப்புறமா பார்வதி கூட போய் க்ளோஸ் ஆயிட்டாரு. இப்போ அரோரா கிட்ட பேசுறது இல்லை. அரோரா அங்கே பஞ்ச் டைலாக்லாம் பேசினாங்க, சீரியல் வசனம் எல்லாம். அவ சொன்னதை கூட ரெண்டு நாள் நான் யோசிச்சுட்டு இருந்தேன் உண்மையா இருக்குமான்னு. ஆனா இப்ப நீ பண்றல, இதை பார்க்கும்போது தான் உண்மையா இருக்கும்னு தோணுது அப்படின்னாங்க. இதுவும் உருட்டு தான். இந்த அரோரா வந்து ஆல்ரெடி துஷார்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டாங்க, ஒரு மூணு நாலு நாள் முன்னாடியே, அவன் வந்து என்னை லவ் பண்ற மாதிரி தெரியுது, லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லுவான் போல இருக்கு, வந்து சொல்லாம இருந்தா நல்லா இருக்கும், சொல்லிட்டா ஃப்ரெண்ட்ஷிப்பா பழக முடியாது இல்லையா, ஐயோ என்ன மாதிரியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இது அப்படின்னு சொல்லிட்டு துஷார்கிட்ட முன்னாடியே அவங்க பிட்டெல்லாம் போட்டாங்க. ஸோ தெரியாதவங்க எல்லாம் கிடையாது அவங்க. ஸோ அவங்க அந்த மாதிரியா இப்போ வந்து பேசல அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா கமருதீன் சாரு துஷாரா கூப்பிட்டு, மோசமானவன், அங்கே போகாத, கேர்ஃபுல்லாக இருக்கணும், உன் லைஃப் வந்து ஸ்பாயில் ஆகிடும், உன் ஆப்பர்ச்சுனிட்டி போயிடும், உன் மேலே பேட் நேம் வந்துடும், அப்படியே இனிமே தான் வரணும் அவருக்கு துஷாருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கமருதன் வந்து சொல்ல, துஷார் வந்து அதை எடுத்துட்டு போயிட்டு இங்க யார் யாருக்கிட்ட என்ன சொல்லணும்னே தெரியாம இவங்க வளர்றாங்க. அதை எடுத்துட்டு போயிட்டு பாத்தீங்கன்னா யாரை பத்தி சொல்றாங்களோ சம்மந்தப்பட்டவங்களுக்கு சீக்கிரமா போயிட்டு ஏதோ போஸ்ட்மேன் மாதிரி பாத்தீங்கன்னா சீக்கிரம் போய் தகவலை சேர்த்துடுறாங்க. ஸோ துஷார் இங்க சேர்த்ததும் பாத்தீங்கன்னா நேத்து வரை பாத்தீங்கன்னா பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னா கியூட்டுன்னா ஸ்வீட்டுன்னா இப்ப பாத்தீங்கன்னா வந்து என்னை பத்தியே தப்பா சொல்லியிருக்கிறானே, பேசலன்னதும் இப்படியா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு வந்து ஒண்ணு வச்சேன்னா பாரு இதுக்கெல்லாம அழுவாங்க, அவனை பத்தி தெரியாது, அவன் அப்படிதான், அதை பத்தி எல்லாம் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்ல இவரு பாத்தீங்கன்னா துஷார் வந்து அவர் என்கிட்ட சொன்னா அப்படி, ஆனா நான் அதை மைண்ட் பண்ணலையே, நான் உங்ககிட்ட தானே பேசுறேன், எனக்கு பிடிச்சது தானே நான் செய்யறேன் அப்படின்லாம் அவரு செய்ப்பா செய்ப்பா இன்னும் உன்னை நல்லா செய்வாங்க, அப்பதான் உனக்கு புரியும் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் புரிஞ்சு என்ன பிரயோஜனம், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி போனதுக்கு அப்புறமா தான் புரியும் சில பேருக்கு, அவருக்கு அப்பதான் அப்படிதான் புரியும் போல இருக்கு. ஸோ இந்த செக்மெண்ட் முடியுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா டவல்ல பிடிச்சி ஓடி பிடிச்சி விளையாடுறேன்னு சொல்லிட்டு ஒரு பொருளை வேற உடைச்சிட்டாங்க ஆதிரையும் இந்த துஷாரும். அடுத்து கனியக்கா கேப்டன். ஸோ என்ன பண்ண போறாங்க கனியக்கா? பெரிய எதிர்பார்ப்பெல்லாம் கிடையாது, அதெல்லாம் போயிடுச்சு முன்னாடியே. அக்கா ஒரு உருட்டு உருட்டுனாங்க பாருங்க அந்த சால்ட் மேட்டருக்கு, அந்த வடாமா வடகமா ஏதோ சொல்லுவாங்கல்ல, இன்னும் போட்டாங்களா? போட்டுனே இருப்பாங்க அவங்களுக்கு சீசன் நைன் முடிகிற வரை. அவங்க வந்து சாப்பிட இருந்த சாப்பாடை எடுத்து உப்பு டப்பாவை எடுத்து அப்படியே டப்பா ஃபுல்லா உப்பா கொட்டிட்டு சாப்பாட்டுல சாப்பிட விடாம பண்ணிட்டு, இதுல வந்து நாங்க அதை வேஸ்ட் பண்ணல, வேஸ்ட் பண்ணலையா, அவங்க கூட தான் சொல்லலாம், நாங்க ஒன்றும் வேஸ்ட் பண்ணலையே, அடுத்த வேளை சாப்பிட்டுங்க அப்படின்னு. நீங்க அவங்களுக்கா கொடுத்தீங்க, அவங்க ஃபுட்டை எடுத்து அந்த வேலைக்கு கிடைக்க வேண்டிய ஃபுட்டை எடுத்து சாப்பிட விடாம பண்ணிட்டு இவங்க வந்து ஒரு உருட்டு உருட்டுனாங்க பாருங்க. ஒளிச்சு வச்சிங்களா சால்ட்டு போட்டீங்களா அப்படின்னா ஒளிச்சு வச்சோம் சால்ட்டு போட்டோம், சால்ட்டு போட்டு ஒளிச்சு வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா உருட்டுனாங்கல்ல. ஸோ அக்காவுக்கு படபடப்பு அதிகமாயிடுது. அக்காவால தனியாலாம் ஒன்றும் பண்ண முடியாது, பேசாத இருக்கிற வரையும் தான் அக்காவுக்கு நல்லது. இப்போ கேப்டன் ஆயிட்டாங்க, பேசிதான் ஆகணும். ஸோ இங்கே வந்து இப்போ பாருங்க, சபரியை வந்து தேர்ந்தெடுப்பாங்கன்னு நினைச்சேன். சபரி கூட சேர்ந்து தானே அந்த அன்பு கேங்க கட்டமைச்சிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சபரி இல்லைன்றதும் பார்த்தீங்கன்னா வேற எங்கே போகலாம், சபரி கூட சேர்ந்தா அடிச்சிருவாங்க, ஏற்கனவே விஜய்ஸ் வந்து அங்கே பாயிண்ட் அவுட் பண்ணிட்டாரு. அதனால விக்கல்ஸ் விக்ரம் ரெண்டாவது அண்ணன் இருக்கிறாரு அங்க. இப்ப விக்கல்ஸ் விக்ரமும் கொஞ்சம் அடி வாங்கட்டும் அப்படின்னு ஆலோசகரா அவரை போட்டிருக்கிறாங்க. டீம் பிரிக்க சொன்னா இவங்க வந்து யார் யார் எந்த டீம் போறீங்க அப்படின்னு கேட்க பிக் பாஸே கலாய்ச்சி விட்டாரு. ஏம்மா அவங்களே அதை முடிவு பண்ணுவாங்கன்னா அப்புறம் கேப்டன் எதுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் பாத்தீங்கன்னா சரி இந்த லக்ஸரி வீட்டுல இருக்கவங்க நீங்க தானே முடிவு பண்ணணும், யார் வேணும் உங்களுக்கு அப்படின்லாம் கேட்குறாங்க கிளீனிங்க்கு. அதெல்லாம் கேட்கலாம் ஓகே. அது கூட நீங்க காலையில அரை மணி நேரத்துல இருந்து முக்கால் மணி நேரத்துக்குள்ள ஏஞ்சி வந்துடணும் அப்படின்றாங்க. அதை எப்படி இவங்க முடிவு பண்ண முடியும்? இவங்க வீட்டு தலை அப்படின்னா என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, லக்ஸரியை விட பவர் அதிகம் அப்படின்னு நினைச்சிட்டாங்களா அப்படின்னு தெரியல. அக்கா நிறைய பஞ்சாயத்துல சிக்க போறாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. ஸோ இப்படியா இது போச்சு. நடுவில் வந்து பாத்தீங்கன்னா வியன்னா திவாகர் அந்த ஒரு சின்ன இஷ்யூ தேவையே இல்லாது. வியன்னா பவரை யூஸ் பண்ணவும் மாட்டுறாங்க, யூஸ் பண்றேன்னு போயிட்டு அதுக்கே ஒரு ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கேட்கலாம், பேசலாம், சண்டை போடலாம், எல்லாம் பண்ணலாம், அதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா இப்படி போயிட்டு நான் வந்து ரொம்ப சாஃப்ட் ஹார்ட்டட் அப்படின்னு காட்டுறதுக்கு ஒன்று பண்றாங்கல்ல, அது கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்கு.
நீங்க பவர் ஹவுஸ்ல தான் இருக்கணும்ன்றீங்க, பவரை யூஸ் பண்ண மாட்டேன், நான் பாரு எவ்வளவு பியூர் ஹார்ட் அப்படின்னு காட்ட ஒண்ணு பண்றீங்கல்ல, அது ரொம்ப நல்லா இல்லை, கேவலமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு பேசாம அந்த வீடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வாய்ப்பு வரும்போது அங்கிருந்து வந்துடணும்ல வெளில. உங்களுக்கு உண்மையாக பவரை யூஸ் பண்ண பிடிக்கலன்னா எல்லா ஃபெசிலிட்டியும் வேணும், ஆனா பவரை யூஸ் பண்ண மாட்டேன், நான் எவ்வளோ நல்லவ தெரியுமா அப்படின்ற ட்ராமா மட்டும் வேணாம் அப்படின்னு தான் சொல்லணும். சுபிக்ஷா அவங்க ஒரு மூவ் எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லை, சீண்டி விடுற மாதிரி கமருதன் மாதிரி யாரும் இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா சைலண்ட் ஆயிடுறாங்க. கமருதன் மாதிரி ஒரு ஆள் போயிட்டு சீண்டி விட்டாருன்னா அப்பதான் அவங்க வெளியே வருவாங்க போல இருக்கு. ஸோ வெளியே வர்றதுக்கு டைம் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து நாமினேஷன். ஆக்சுவலி பிக் பாஸ் வந்து இந்த சூப்பர் டீலக்ஸ்ல இருக்கிறவங்க கிட்ட கேட்கிறாரு, ரெண்டு பேரை இன்வைட் பண்ணோம் அந்த சைட்ல இருந்து அப்படின்னா யாரை இன்வைட் பண்ணுவீங்க அப்படின்னதும் இவங்க வந்து ஸ்வாப்புக்காக அப்படின்னு நினைச்சு கேட்டாங்களான்னு தெரியல. கண்டிப்பா எஃப்ஜே பேர் இருக்கும் அதுல. ஏன் தெரியுமா? ஏன்னா ஆதிரை இருக்காங்களே, ஆதிரை எப்படியாவது இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி எஃப்ஜேவை உள்ள சேர்த்துருவாங்க. ஸோ சபரி எஃப்ஜே அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்றாங்க. பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு, ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்குறோம், அந்த டாஸ்க்ல ஜெயிச்சிட்டிங்கன்னா அங்கிருந்து யார் ரெண்டு பேர் இந்த வீட்டுக்கு வரணும், லக்ஸரி வீட்ல இருந்து எந்த ரெண்டு பேர் இங்க வரணுன்றத நீங்க முடிவு பண்ணலாம், நீங்க அங்க போயிடலாம் அப்படின்னு சொல்ல டாஸ்க்ல நல்லா விளையாடி இருக்கலாம், பிளான் பண்ணிருக்கலாம். சுபிக்ஷா, பாரு, வினோத் போறாங்க. ஆனா பிளானிங் இல்லை, ஒரு கோஆர்டினேஷன் இல்லை அந்த வீட்டுக்குள்ள. இங்க இருக்கிற ஒரு ஆறு பேர், இப்போ ஒரு அன்பு கேங் இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த கேங்ல இருந்து ஒரு ஆறு பேர் அந்த பக்கம் போனாங்கன்னா அப்ப வரும்னு நினைக்கிறேன் அந்த கோஆர்டினேஷன் டீமு அதெல்லாம் யோசிப்பாங்க. இப்பதான் வந்து எஃப்ஜே எஃப்ஜே எஃப்ஜேன்னு உருகுறாங்கல்ல. இல்லைன்னா இவங்க வந்து ஆதிரை வந்து சொன்னாங்க பார்த்தீங்களா, காலையில சீக்கிரமா எழுந்து டாஸ்க் கொடுக்கணும், நீ டாஸ்க்குக்காக சீக்கிரம் எழுந்துக்கணும்னு சொல்றியா, எஃப்ஜே கூட போயிட்டு விளையாடணுங்கிறதுக்காக எழுந்துக்கணுங்கிறியா, என்னம்மா இது கூடவா அவங்களுக்கு தெரியாது. ஸோ அதெல்லாம் காமெடியா இருந்தது. ஸோ டாஸ்க்ல இந்த லக்ஸரி டீம் தோத்துட்டாங்க. ஸோ ஸ்வாப்பிங்ல வந்து யார் அங்கிருந்து இங்க ரெண்டு பேர் வரணும் அப்படின்றதும் வியன்னா பாரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடிச்சாங்க. ஸோ வியனாக்கு அந்த பக்கம் ஒரு செக்கு. பார்வதி எதிர்பார்க்கல, பார்வதி எதிர்பார்த்திருப்பாங்க. ஆக்சுவலி பார்வதி தானே இவங்க அடிப்பாங்க. பார்வதி வெர்சஸ் சபரி அப்படின்னா ரெண்டு பேருமே அப்படி எலியும் பூனையுமா தானே இருக்கிறாங்க. ஸோ பார்வதியும் வியனாவும் இந்த பக்கம் வராங்க, எஃப்ஜே அண்டு சபரி அந்த பக்கம் போறாங்க. இப்போ அங்கிருந்து ஏதாவது சொன்னா அது முடியாது இது முடியாதுன்னு சொல்லக்கூடிய எஃப்ஜே பார்த்தீங்கன்னா போகும்போதே பவரை எப்படியெல்லாம் யூஸ் பண்றாரு பார்த்தீங்களா. வியனாவை கூப்பிட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து போடு, இதை பண்ணு அதை பண்ணு, இங்க போடு இங்கேயா போட்ட அப்படின்லாம் வைக்கிறாருல்ல. பண்ணிட்டோம் தம்பி ரொம்ப ஆடுறாரு, அவர் ஆட்டம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்புறம் என்எஃப் இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், இது வந்து இந்த பாஸ் வந்து யாருக்கு போக போகுது அப்படின்னு பார்த்தா அங்கதான் பார்வதியை தூக்கிட்டாங்கல்ல, அப்ப போச்சா பாஸ் போச்சா அப்படின்ட்டு இருந்தாங்க. இப்போ இதுல பாத்தீங்கன்னா திவாகர் அண்ட் எஃப்ஜே, அதுலயும் எஃப்ஜே உள்ள எடுத்துட்டு வந்து விட்டாங்க பாருங்க. அங்க சுபிக்ஷாவால தனியா பேச முடியாது, அதனால அவங்களும் அதான் சரி போங்க போய் தொலைங்க அப்படின்ற மாதிரி விட்டாங்க. So F J Diwakar nomination free pass வாங்கிட்டாங்க, நாமினேஷன்ல வரமாட்டாங்க. இப்போ அடுத்து நாமினேஷன் யாரெல்லாம் யாரை பண்ணாங்க, என்ன அவங்க மைண்ட் செட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டா பார்க்க பார்க்கலாம். சரி பார்க்கலாம். கமருதன் ஃபர்ஸ்டே போறாரு, ஆதிரை அண்ட் அரோரா அப்படிங்கிறாரு. ஆதிரை அரோராவா ஆதிரை வந்து ஏன்னு தெரியுது, சண்டை நடந்தது, ஓகே. அரோரா அரோரா கிட்ட இப்ப பேசுறது இல்லைல்ல. ஸோ அதனால பாத்தீங்கன்னா இவர் சொன்னா டிஸ்ரெஸ்பெக்ட் அப்படி பேசுறாங்க அவங்க சிலரை பத்தி. இவர் பேசவே இல்லையா. அந்த நைட் டாக்கை பத்தி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதுல பேசும்போது இவங்க சொல்லிட்டாங்க, அரோரா எல்லாரும் வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க வெளியே வந்தது ஏதோ கம்ருதனை பத்தி ஆதிரை தான் அரோரா கிட்ட சொல்லிட்டாங்க, அது மட்டும் தான் நடந்துச்சு அப்படின்னு. இல்ல, இந்த கம்ருதனும் ஆதிரை பத்தி அரோரா கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அதையும் அவங்க பேசுறாங்க அந்த டிஸ்கஷன்ல. அது என்னன்னு சொல்ல வரும்போது லைவா கட் பண்ணி வேற இடத்துக்கு கேமராவை திருப்பிட்டாங்க. அப்போ சொல்லாமலாம் இல்லை, ரெண்டு பேருமே அதை பண்ணியிருக்கிறாங்க. அது இல்லாம அவங்களும் சொல்றாங்களா ஆதிரையும், இந்த ஆள் வருவான்னு தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சிச்சு முன்னாடியே எனக்கு, அப்பவே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஐயோ இவனா, இவன் வந்தாலே என்னை பத்தி தப்பா சொல்லுவானே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரை பத்தி தெரிஞ்சிருக்கு, ரெண்டு பேரும் அப்படிதான் இருக்கிறாங்க. ரெண்டு பேர் சைட்லயே இருக்கிற நெகட்டிவ் நிறைய இருக்குல்ல, அதெல்லாம் சொல்ல தானே செய்வாங்க. இதுல இவர் டிஸ்ரெஸ்பெக்ட்னது பார்த்தீங்கன்னா எனக்கு காமெடியா இருந்தது. இங்க நடக்கிறது திருப்பி அங்க சொல்றாங்க அப்படின்னும் போது இவரும் தானே அதை சொன்னாரு, வெளியே நடக்கிற விஷயத்தை எடுத்துட்டு வந்து உள்ள சொன்னார்ல, அது எந்த லிஸ்ட்ல வரும்? இந்த பீஸ் பாத்தீங்கன்னா எல்லா தப்பும் பண்ணும். ஆனா ஒரு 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 கொஞ்சமாவது வந்து கொஞ்சம் நம்மளை விட்டு தள்ளி நின்று பார்க்கணும். நம்மளை விட்டு தள்ளி நின்று நம்ம என்ன பண்றோம்னு பார்த்தோம்னா அப்ப மத்தவங்கள நீங்க பார்க்கும்போது கம்பேர் பண்ணிக்கலாம், நம்மளும் தப்பு பண்றோமா இல்லையா அப்படின்னு. அந்த சிந்தனை கொஞ்சம் கூட இல்லை. மக்ருதீன் அப்படின்லாம் பேர் வச்சிருக்காங்க. கோமாளி தான் இந்த சீசனின் சிறந்த கோமாளி யாரு அப்படின்னா திவாகர் கிடையாது, இவர் தான். அடுத்து பாத்தீங்கன்னா பிரவீன், அவர் வந்து ரம்யா ஆதிரை அப்படிங்கிறாரு. ஆதிரை ஏன்னா அதுதான் அந்த பிரச்சனையை வச்சு ஆதிரையை குத்துவாங்க அப்படின்னு தெரியும். அவரை இவரை கூட குத்திருப்பாங்க, கம்ருதனை கூட. கம்ருதன் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வச்சிருக்கிறதுனால அவரை குத்துல. ரம்யா வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எல்லாம் சொல்றது தான். அவங்கள பார்க்கும்போது அப்படிதான் இருக்குன்னு வச்சுங்களேன். அடுத்து கனி வியனா சுபிக்ஷா அப்படின்றாங்க. ஏன் வியனா சுபிக்ஷா? ஏன்னா அவங்க தானே உப்பு மேட்டரை எடுத்துட்டு வந்து கோத்து விட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்வதி ஆரம்பிச்சாங்க, அங்க எடுபடல. அடுத்து பார்த்தீங்கன்னா சரியா வந்து கோத்து விட்டது விஜேஎஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவும் வியனாவும். அந்த காண்டு அக்காக்கு இருக்கு, கன்னிங்க அக்கா இவங்க வந்து கனி அக்காவா, நீ கனி அக்கா இல்ல கன்னிங்க அக்கான்னு வேணா வச்சுக்க. நாலாவது பார்த்தீங்கன்னா பாரு போறாங்க, துஷார் பிரவீன் அப்படின்றாங்க. துஷாருக்கும் பார்வதிக்கும் ஆகாது, அது ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ அதனால பிரவீனை வந்து சொன்னது வந்து கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்தது. பரவாயில்ல, கொஞ்சமாவது கவனிக்கிறாங்க கேம் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து அரோரா கலை சுபிக்ஷா அப்படின்றாங்க. சுபிக்ஷாக்கும் அரோராக்கும் ஆவாது, சுபிக்ஷாக்கும் வேணாக்கும் ஆவாது, அந்த டீம்கே ஆவாதுன்னு வச்சுங்களேன். கலை வந்து வெளியே தெரில. இன்னொன்னு இந்த சு இந்த அரோரா வந்து சுபிக்ஷா வந்து நல்ல பொண்ணு மாதிரி வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. பின்ன எப்படிமா எல்லாரும் உன்ன மாதிரியே இருக்கணும்னு நினைக்கிறியாம்மா? நான் இங்க சம்பாதிக்க தான் வந்தேன், பேரெல்லாம் மாத்த வரல அப்படின்னு அவ்வளவு தைரியமா சொல்றாங்க இவங்க. எல்லாரும் இப்படியே இருக்கணும்னு நினைக்கிறாங்க பொழுது, இல்லைன்னா இவங்கள மாதிரி இல்லைன்னா அவங்கள அவங்க மேல பொறாமையெல்லாம் வருது இந்த அரோராக்கு. அடுத்து வியனா போறாங்க, அரோரா ஆதிரி அப்படின்னு சொல்றாங்க. எஸ், வியனாக்கும் இந்த டீமுக்கும் ஆகாது, அதை நம்ம வீக்கெண்ட்லேயே பார்த்துருக்கிறோம். விக்ரம் போறாரு, கலை அரோரா அப்படின்னு சொல்றாரு.
எஸ், அவருக்கும் அந்த சாய்ஸ் சாய்ஸ் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே ஒஸ்ட்லயும் பார்த்தீங்கன்னா இவங்க அரோராவை குத்தி இருந்தாங்கல்ல, கலையும் பார்த்தீங்கன்னா அந்த டீம்ல ஆகாது. கலை வந்து இவருடைய அன்பு கேங்கை வந்து போட்டு விட்டார்ல, அதனால. அடுத்து கலை போறாரு, வியனா ரம்யா ஜோ அப்படிங்கிறாரு. வியனா வந்து பவரை யூஸ் பண்ண மாட்டாங்க, அது எல்லாரும் பாக்குறது தான், ஓவர் ட்ராமாவா இருக்கு. இந்த பக்கம் ரம்யா ஜோ அவங்க ட்ராமா பெருசா இருக்கு, எந்த காலில் அடிபட்டுச்சுன்னே தெரியாம நொன்றாங்க, கால் வலின்னு சொல்றாங்கன்றது பாத்தீங்கன்னா நல்ல கவுண்டரு. ஆனா கலையரசு இந்த மாதிரி நிறைய பேசணும், பேசினா திவாகரை விட நல்ல கவுண்டர்லாம் வரலாம். அதே நேரத்துல நெகட்டிவும் நிறைய இருக்குல்ல, அதனால கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிற அப்படி. அடுத்து துஷார். துஷார் பாத்தீங்கன்னா கலை ஆதிரை அப்படின்னு சொல்றாரு. ஏன்பா ஆதிரை, நீ கலையை சொல்றேன்னா வேற, ஓகே, ஆதிரை ஏன் ஏன் அரோரா சொல்லக்கூடாதாங்க? ஆதிரை வந்து வெளியே நடக்கிற விஷயங்களை எடுத்துட்டு வந்து இங்க சொல்லிட்டாங்களா, ஓகே. அவங்க சொன்னதை எடுத்துட்டு போய் சம்மந்தப்பட்ட ஆளுகிட்டே சொன்னாங்க பாத்தீங்களா அரோரா, அதுதானே பெரிய தப்பு. ஆனா அரோரா இவர் சொல்ல மாட்டாரு, இவர் வந்து கொரியா சிட்டி இவரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஆதிரை வராங்க, சுபிக்ஷா வியனா அப்படின்றாங்க. எஸ், ஆதிரைக்கு ஆகாது இல்ல, எஃப்ஜேவை பார்க்க தடையா இருக்கிறது அந்த வீட்டுக்குள்ள இவங்க ரெண்டு பேரு தானே, அவங்க தான் சீக்கிரமா ஏஞ்சிக்க மாட்டாங்களே, எஃப்ஜே எப்படி நான் பார்ப்பேன், எப்ப நான் பார்ப்பேன், எப்ப நான் டாஸ்க் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமா இருக்கிறாங்கல்ல, அந்த பஞ்சாயத்தும் போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு போட்டியா நினைக்கிறாங்க, அதனால அங்க சொல்றாங்க. அடுத்து சுபிக்ஷா கலை துஷார் அப்படின்னு சொல்றாங்க. சுபிக்ஷாவுடைய விஷயம் பார்த்தீங்கன்னா நாமினேட் பண்ணது ரொம்ப கரெக்டானது நினைக்கிறேன். கலை பெருசா எதுவும் பண்றது இல்ல, துஷார் பவரை சரியா யூஸ் பண்ணல, கேப்டன்ஷிப் போச்சு, ஃபோக்கஸ் இல்ல. அடுத்து வினோத். வினோத் போயிட்டு ஆதிரை கெமி அப்படிங்கிறாரு. ஆதிரை வந்து அவருடைய ஃப்ரெண்டு கமருதன் கூட பிரச்சனை பண்ணதுனால ஆதிரை. கெமி ஏன் அப்படின்னா அந்த பயம் இன்னும் இருக்கு தலைவருக்கு, நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்? ஏன்னா அந்த டாஸ்க் ஒண்ணு போச்சு இல்ல, மாஸ்க் டாஸ்க்ல, அதுல வந்து கட்டி ஹக் பண்ணிட்டாருல, சாரி ஹக்குன்னு சொல்லக்கூடாது, லாக் பண்ணிட்டாரு அவங்கள. அவங்க டிஃபெண்ட் பண்ண இருக்கிறாங்க, அவங்கள போய் லாக் பண்ணதும் பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல அதை வந்து வேற மாதிரி திருப்ப பார்த்தாங்க. அது வழக்கமா கெமி பண்றது பாலியல் ரீதியா, ஆனா இப்படி வந்து கட்டி பிடிக்கிறது டிஃபென்ஸ் இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி எடுத்து அவரை அடிச்சு, ஸோ அந்த மாதிரிலாம் போனதுனால அந்த பயம் படபடப்பு இன்னும் இருக்கு. அதை யாராவது புடிச்சிட்டாங்க. இப்ப திவாகர் மேல அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வருது, அதை பத்தி ஓப்பனா இங்க பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவர் தொடுறாரு, முத்தம் கொடுக்க வராரு, தேவையில்லாம பண்றாரு அப்படின்னு. இது வந்து வினோத் ஒரு இடத்துல குரோத் ஆயிட்டாருன்னு வச்சுங்களேன், நல்லா பெரிய லெவல் போயிட்டாருன்னா அவர் அடிக்கிறதுக்கு ஒரு ட்ரம்ப் கார்டா இந்த மாதிரியான ஒரு ஃபேக் அலிகேஷனை யூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பார்க்கலாம். அடுத்து திவாகர் ரம்யா பிரவீன்ராஜ் அப்படிங்கிறாரு. திவாகருக்கும் ரம்யா ஜோவுக்கும் ஆவாது, அப்போதுல இருந்து ரம்யா அவருடைய ஆப்ஷன்ல இருக்கிறாங்க. அடுத்து பிரவீன்ராஜ் என்ன போதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு, இவர் உண்மையாவே பிரவீனை சொன்னாரா? ஏன்னா பிரவீனை பார்த்து வினோத் வினோத்துங்கிறாரு. இப்ப வினோத்தை சொல்றதுக்காக பிரவீன் சொல்லிட்டாரான்னு தெரியல. ஏன்னா அவரு விஜேஎஸ் எபிசோட்லயும் சரி, இந்த இன்னைக்கு எபிசோட்லயும் வேற இடத்துல நினைக்கிறேன் அவர் சொல்லிப்பாரு, சண்டை ரெண்டு பேருக்கும் நடந்துச்சுன்னா ஒரு பக்கம் வந்து ஊதி பெருசாக்குற அப்படி அப்படின்னு. அப்படி பார்க்கும்போது வினோத்துன்னு சொல்றதுக்கு இந்த முறை பிரவீன் சொல்லிட்டாரு போல இருக்கு.
ஸோ அப்படிதான் தோணுது. அடுத்து ரம்யா, ஆதிரை கலை அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஆதிரையை பத்தி சொல்லும் போது லைட் ஆஃப் ஆனாலும் பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுல போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. லைட் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் என்ன வேலைக்கு பாக்குறீங்க ஆதிரை? எஃப்ஜே கூட எஃப்ஜே கூட தானே பார்ப்பாங்க அவங்க. அடுத்து வந்து கலை, எஸ் கலையை சொல்லுவாங்க அவங்க. அடுத்து எஃப்ஜே போறாரு, சுபிக்ஷா வியனா அப்படிங்கிறாரு. ஏன் ஆதிரைக்கும் சுபிக்ஷா வியனா பிடிக்காது, அதனால எஃப்ஜேக்கும் பிடிக்காது, அவ்வளவுதான் அது. அடுத்து சபரி, சபரி வந்து வியனா வினோத் அப்படிங்கிறாரு. வியனா ஏன்னா பவரை யூஸ் பண்றது இல்லை, அவங்களுக்கு தெரியறது இல்லை. வினோத் வினோத் வந்து கமருதன் கூட இருக்கிறதுனால இப்ப வினோத்துக்கு கொஞ்சம் ஸ்கோர் ஏறுறதுனால நிச்சயமா சபரியோட அட்டாக் அந்த பக்கம் இருக்கும், அது புரியுது. அதே போல பிரச்சனைகள்னு வரும்போது ஆரம்பத்துல நம்ம பார்த்தது வினோத் ராங் சைட்ல தான் இருந்திருக்கிறாரு, ஒரு பக்கம் ஏத்தி தான் விட்டுருக்கிறாரு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப மொத்தமா பாத்தீங்கன்னா எட்டு பேர் நாமினேஷன்ல வந்திருக்கிறாங்க. ஒரு பெரிய அதிசயம் நடந்திருக்கு, பார்வை மறந்துட்டாங்க. கெமியை தவிர பாத்தீங்கன்னா வேற யாருமே பார்வதியை வந்து சொல்ல, ஒரு ஓட்டு தான். ஆனா ஒண்ணு கவனிச்சிங்கன்னா போன முறை ஒரு ஓட்டு வாங்கினாலும் கெமிய நாமினேஷன் எடுத்துட்டு வந்தாங்க. கெமி மட்டுமே இல்லை, நாலு பேர் அந்த மாதிரி ஒரு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அதுல ஒருத்தவங்க தான் அப்சரா. அப்சராவை தூக்கணும்னு முடிவு பண்ணாங்க, அதனால ஒரு ஓட்டை கணக்குல எடுத்துக்கிட்டாங்க. இந்த முறை பார்வதியை தூக்கணும்னு அவங்க விரும்பல, பார்வதி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அதனால அந்த ஒரு ஓட்டை கணக்குல எடுக்கல. யாரே செட்டிங் ஆனுவாங்கல்ல, அந்த மாதிரி யாரே பிக் பாஸ் சீட்டிங்கா அப்படின்னு தான் கேட்கணும். இப்படி ஓப்பனா தெரியுற மாதிரியா சீட் பண்ணுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ மொத்தம் எட்டு பேர் இருக்கிறாங்க. ஆதிரை ஆதிரை இந்த சம்பவத்துல சிக்கினதுனால எல்லாருமே குத்துவாங்க. இன்னும் எஃப்ஜே எஃப்ஜே எஃப்ஜேன்னு இருக்காங்க. ரொம்ப தப்பான டைரக்ஷன்ல தான் போயிட்டு இருக்கிறாங்க. திரும்பி திருந்தி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வைல்டு கார்டு யாராவது போய் ஏதாவது சொன்னாதான் உண்டு அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து துஷார், இவரும் வந்து இந்த கொரியா சிட்டி வந்து இந்த ரெட் ஷிப் போட்டாங்க, அது லைட்டா கண் கலங்கினா போதும் இவர் கலங்க ஆரம்பிச்சிடுறாரு வந்து உட்காந்து. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் வந்து யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், எனக்கு உங்க கூட பேசுறது பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு இருக்கிறாரு. இது திருந்த வாய்ப்பே கிடையாது. மூணாவது கலை, கலை வந்து வெளியே வரவே இல்லை. இப்பதான் விஜேஎஸ் எபிசோட் லைட்டா வந்தாரு. அதுக்கு காரணமும் பார்வதி, பார்வதி போட்டு விட்டதுனால இப்ப இங்க ஓப்பன் பண்றதுக்கே எந்த அடி அடிக்க போறாங்க, என்ன அடி அடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருப்பாரு. பாப்போம் இன்னும் ஓப்பன் ஆகுறாரான்னு சொல்லிட்டு. ஓப்பன் ஆகலைன்னா கலை பார்சல் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்து பிரவீன், பிரவீனை வந்து நாமினேஷன் எடுத்துட்டு வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன்னா பிரவீன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டபுள் கேமர் தான். நான் இந்த பக்கமும் கிடையாது அந்த பக்கமும் கிடையாது, சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டினார்ல, இந்த மாதிரி உருட்டுறவங்க கிட்ட கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். அடுத்து சுபிக்ஷா, சுபிக்ஷா வந்து ஸ்ட்ராங்கானவங்க, கரெக்டா திங்க் பண்றாங்க. யாராவது ஒருத்தர் வந்து கொளுத்தி விடணும், அப்பதான் நான் பத்தி எரிவேன் அப்படின்றாங்க. அது கொஞ்சம் மாறணும், சீக்கிரம் மாத்திக்கணும். அடுத்து ரம்யா, எஸ் இவங்க நடிக்கிறாங்க தான், கொஞ்சம் ஃபேக்கா தெரியுறாங்க. வியனா, வியனாவும் பாத்தீங்கன்னா பியூர் ஹார்ட் அப்படிங்கிற மாதிரி பவரை சரியா யூஸ் பண்ணாம இருந்தது. டக்கு டக்கு டக்குன்னு கண்ணில் தண்ணி வருது. இதெல்லாம் இருக்கிற வரை அந்த ரியாக்ஷனை வச்சு ஓட்டு வாங்கிடுவாங்கன்னு வச்சுங்களா, அவங்க போக போறது கிடையாது. அரோரா அடுத்து எட்டாவது. அரோரா வந்து போன வாரமே போக வேண்டியது. நம்ம கம்யூனிட்டி டேப்லையும் சரி அன்அஃபிஷியலும் சரி அவங்க தான் லீஸ்ட்ல இருந்தாங்க. அஃப்கோர்ஸ் க்ளோஸ் காலில் நிறைய பேர் இருந்தாலும் லீஸ்ட்ல இருந்தவங்க இவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஏன்னா கண்டென்ட்டுக்கு இவங்க தேவையில்ல, அதனால வச்சிருக்கிறாங்க. இவங்க மாற போறது இல்லை. இவங்க பண்ண லவ் லவ் லவ், மோசமான கண்டென்ட்டு, அபாசம், அருவருப்பு அப்படியே போயிட்டு இருந்தவங்க கேமுக்குள்ள கொஞ்சம் லைட்டா அப்படி வந்தாங்க. அந்த லவ் மேட்டரே அவங்கள கேமுக்குள்ள எடுத்துட்டு வந்துச்சு பாத்தீங்களா? நீங்க என்னதான் மறைச்சு ஓடணும் விலகணும்னு நினைச்சாலும் பிக் பாஸ் வீடு விடாது. அந்த லவ் கண்டென்ட் லவ் கண்டென்ட் அப்படின்னு போனாங்கல்ல, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா துஷார், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கம்ருதீன், இந்த பக்கம் திவாகர் அப்படின்னு போனாங்கல்ல. அந்த மாதிரி கம்ருதீன் கிட்ட அந்த லவ் மேட்டரால தான் இந்த பஞ்சாயத்து வந்து இவங்க இங்கே நடக்கிறது அங்கேயும் அங்க நடக்கிறது இங்கேயும் சொல்றாங்க அப்படின்ற விஷயம் இவங்களுடைய ஃபேஸ் ஒரிஜினல் வெளியே வந்திருக்குல்ல. ஸோ மோசமான விஷயம்தான் அவங்க பண்ணது. அதுவும் ஒன்று ஒரு முறை பண்ணல. கம்ருதீன் சொன்னதை எடுத்துட்டு வந்து ஆதிரை கிட்ட சொல்றாங்க, ஆதிரை சொன்னா எடுத்துட்டு போய் கம்ருதீன் கிட்ட சொல்றாங்க. தப்பா இருக்குல்ல, இது ரொம்ப மோசமா இருக்கு. இவங்க வெளிப்படுத்தக்கூடாதுன்னு கண்ட்ரோலா இருந்தாலும் ஒரிஜினல் வெளியே வந்துரும், வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு எபிசோட்ல நடந்த சம்பவங்கள். இதுல வந்து ஆதிரை போக மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா நெகட்டிவ் ஆ நெகட்டிவ் ஆகுது, பட்டு கண்டென்ட்டுக்கு அவங்க தேவைங்கிறதுனால போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கலை, பிரவீனும் இரு இருப்பாரு, சுபிக்ஷா இருப்பாங்க, ரம்யா, துஷார், அரோரா, இந்த நாலு பேர்ல தான் ட்விஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வார எவிக்ஷனுக்கு. ஸோ யாரை தூக்குறாங்க, என்ன ஏது, என்ன ட்ரெண்டு போயிட்டு இருக்கு ஓட்டிங்ல அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம். ஸோ என்னைக்கு எபிசோட் சம்மந்தமான என்னுடைய கருத்துக்கள் இவ்வளவுதான். நீங்க ஏதாவது சொல்ல நினைச்சா அவங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.